ஆரோக்கியத்திற்கும் பக்க விளைவுகள் இல்லாத மருத்துவத்திற்கும் ஸ்ரீ சேஷசாயி சித்தா மற்றும் ஆயுர்வேதா கிளினிக், வேலூர் மற்றும் சென்னை பூவிருந்தவல்லி.
அன்பான நேயர்களே, பச்சை பட்டாணி பைசம் சாட்டிவம் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது, கிரீன் பீஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது பச்சை பட்டாணி. இந்த பச்சை பட்டாணி நிறைய புரத சத்துவத்தை உட்கொண்டது. இது ஃபைபர் என்கின்ற நார் சத்துவத்தை அதிகமாக உள்ளடக்கியது என்பதனாலே ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற வகையிலே இது ஆன்டி கேன்சர் என்கின்ற நிலையிலே புற்று வாராத வண்ணம் தடுக்கின்ற ஒன்றாக ஒரு உணவாக விளங்குகிறது. இதிலே இனிப்பு சத்துவம் குறைவாக இருப்பதனாலே சர்க்கரை நோயாளிகளுக்கு போதிய சத்துவத்தை தந்து சர்க்கரையினுடைய அளவை அளவாக வைத்து கொள்ளக்கூடிய ஒரு உணவாக இந்த பட்டாணி விளங்குகிறது. அதோடு கூட இந்த கொலஸ்ட்ரால் என்று சொல்லக்கூடிய கொழுப்பு சத்துவத்தை, கெட்ட கொழுப்புகளை அதிகப்படுத்தாமல் நல்ல கொழுப்பு சத்துவத்தை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு உணவாக இது விளங்குகிறது. ஒரு ஆன்டி ஃபங்கல், ஆன்டி மைக்ரோபியல் என்கின்ற நிலையிலே இது நுண்கிருமிகளை போக்குகின்ற ஒன்றாகவும் இது விளங்குகிறது. உடலுக்கு பலம் தர வல்லதாக விளங்குகிறது. உடல் இரத்த நாளங்களிலே சரியான வகையிலே குருதியை செலுத்தக்கூடிய தன்மையை இது இதயத்துக்கு தருகின்றது. இதய பலத்தை தருகின்றது, உடலுக்கு பலத்தை தருகின்றது, உடலுக்கு பொலிவை தருகின்றது. அந்த அளவிலே இந்த பட்டாணி ஒரு அற்புதமான உணவு, உணவிலே மருந்தாகிறது. அன்பான நேயர்களே, பைசம் சாட்டிவம் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது கிரீன் பீஸ் என்று சொல்லுகின்ற பச்சை பட்டாணி. இந்த பச்சை பட்டாணி உலர வைத்து பயன்படுத்துவது வழக்கம். பசுமையாக பயன்படுத்துகின்ற பொழுது பல்வேறு நன்மைகளை, மருத்துவ நன்மைகளை நமக்கு தருவதாக விளங்குகிறது. அதனுள்ளே இப்படி வரிசையான மணியான கொட்டைகளை பெற்றிருக்கிறது. பட்டாணி ஒரு ஆன்டி லிபிடமிக் என்கின்ற வகையிலே உடலிலே சேருகின்ற கொழுப்பு சத்துவத்தை கரைக்கின்ற உணவாக விளங்குகிறது. ஆன்டி டயாபெட்டிக் என்கின்ற வகையிலே சர்க்கரை நோயாளிகளுக்கு குருதியிலே இருக்கின்ற சர்க்கரையின் அளவை மட்டுப்படுத்துகின்ற ஒரு உணவாக விளங்குகிறது. ஒரு இம்யூனோ பூஸ்டர் என்கின்ற வகையிலே நோய் எதிர்ப்பு சத்துவத்தை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு உணவாக விளங்குகிறது. ஒரு மெமரி என்ஹான்சர் என்கின்ற வகையிலே ஞாபக சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற நிலையிலே எங்கேனும் ஃப்ரீ ரேடிக்கல் எலிமெண்ட்ஸ் என்று சொல்லுகின்ற தன்னிச்சையாக செயல்பட்டு தங்கி புற்றுக்கு காரணமாக இருக்கின்ற அத்துணை நச்சுக்களையும் வெளித்தள்ளுகின்ற ஒரு நல்மருந்தாக இது விளங்குகிறது. அதோடு கூட உடலுக்கு பலம் தருவதாகவும் மனதுக்கு இதம் தருவதாகவும் இது விளங்குவது என்பதனாலே உணவிலே மருந்தாக இது நமக்கு பயன்படுகிறது. இந்த பட்டாணியோடு நாம் கூடுமான வரையிலே தேவையான அதனோடு ஒத்த மருத்துவ குணத்தை உடைய புதினா, அதோடு கொத்துமல்லி, கியூமின் சீட்ஸ் என்று சொல்லுகின்ற சீரகம், சோம்பு, பட்டை, ஏலம், உப்பு இவற்றையெல்லாம் சேர்த்து இங்கே ஒரு திரவ உணவாக, அதாவது சூப் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள், இப்படி திரவ உணவாக உண்ணுகின்ற பொழுது இது சுவையுடையதாகவும் நாம் மேலும் உண்ணக்கூடிய ஒரு உணவாகவும் உணவுக்கு அப்பாற்பட்ட ஒரு சத்தூட்டமான ஒரு உணவாகவும் இது விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. வளருகின்ற குழந்தைகளுக்கும் நோயினின்று மீண்டு வருபவர்களுக்கும் இதை நாம் அன்றாடம் கொடுக்கின்ற போது வெகு சீக்கிரத்திலே அவர்களுக்கு நற்பலன் ஏற்படும், ஆரோக்கியம் நிலை பெறும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, பட்டாணி எப்படி மருந்தாகி பயன் தருகிறது என்று நாம் பார்த்தோம். இதுபோல வேறு ஒரு மருத்துவ மூலிகையோடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.